எந்த ஒரு மில்லியன் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கிற யூடியூபரும் நீங்க போடுற முதல் வீடியோவை பார்த்து உங்களை கிண்டல் பண்ண போறது கிடையாது. எந்த ஒரு பிளாக் பெல்ட் வச்சிருக்க மாஸ்டரும் நீங்க வச்சிருக்க ஒயிட் பெல்ட்டை பார்த்து உங்களை கிண்டல் பண்ண போறது கிடையாது. ரஜினிகாந்த் சார் அவர்களோ இல்ல கமல்ஹாசன் சார் அவர்களோ நீங்க ஒரு ஸ்டார் ஆக போறேன் அப்படின்னு சொன்னா உங்களை கிண்டல் பண்ண போறது கிடையாது. நீங்க ஒரு பிஸ்னஸ் மேன் ஆக போறேன் அப்படின்னு சொன்னா எந்த ஒரு சக்சஸ்ஃபுல் பிஸ்னஸ் மேனும் உங்களை வந்து கிண்டல் பண்ண போறது கிடையாது. அப்ப நம்மளை கேலியும் கிண்டலும் செய்யறவங்களா யாரு? எந்த ஒரு முயற்சியுமே செய்யாம அவங்க மேல அவங்களுக்கே நம்பிக்கை இல்லாம மத்தவங்கள பார்த்து பொறாமப்பட்டுட்டு நீங்களும் அவங்கள மாதிரி ஆகணும்னு நினைக்கிறாங்க பாருங்க, அவங்க தான் நம்மளை கேலியும் கிண்டலும் செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால எந்த ஒரு விஷயத்த நீங்க செய்யணும்னு நினைச்சாலும் யார் என்ன நினைப்பாங்களோ அப்படின்னு பயப்படாம இன்னைக்கே செய்ய ஆரம்பிங்க. இந்த மோட்டிவேஷனல் வீடியோ உங்களுக்கோ இல்லை உங்களை சுற்றி இருக்க யாரோ ஒருத்தருக்கு தேவைப்படலாம். அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரிஸ்.